தாராபுரம் அருகே காற்றாலை உதிரி பாகங்கள் ஏற்றிச் சென்ற பதிமூன்று கண்டெய்னர் லாரிகள் சிறைபிடிப்பு. tiruppur மாவட்டம் தாராபுரத்தை அடுத்துள்ள பொன்னிவாடி கிராமத்தைச் சுற்றி நூற்றுக்கும் மேற்பட்ட காத்தாடிகள் அமைக்கும் பணியில் தனியார் நிறுவனத்தினர் ஈடுபட்டு வருகின்றனர். காற்றாலை அமைக்க தேவையான உதிரி பாகங்களை பெங்களூருவில் இருந்து சாலை மார்க்கமாக காத்தாடியின் உதிரி பாகங்களான இறக்கை, டைனமோ, கீர்பாக்ஸ், கோபுரங்கள், எலக்ட்ரிக் ஒயர் காயல்கள் ஆகியவற்றை தாராபுரம் வழியாக பொன்னிவாடி கிராமத்திற்கு கொண்டு செல்கின்றனர். இந்த நிலையில் பொன்னிவாடி கிராம சாலை மிகவும் குறுகலான சாலையாக உள்ள நிலையில் சாலையில் மிக நீளமான காத்தாடி இறக்கைகளை கொண்டு வரும்பொழுது சாலையில் இருக்கும் மின் கம்பங்கள் மீது மோதி மின் ஒயர்களை அறுத்து விடுகின்றன. மேலும் விவசாயிகள் தோட்டத்திற்கு செல்லும் பாதைகளில் கொண்டு செல்லும் பொழுது தண்ணீர் பாயும் வாய்க்காலை சேதப்படுத்தி விடுகின்றனர். மேலும் மிக நீளமான காத்தாடிகளை கொண்டு வரும்போது குறுகிய வளைவான பாதைகளில் வாகனம் திரும்ப முடியாமல் ஒன்று அல்லது மூன்றுக்கும் மேற்பட்ட நாட்களாக சாலையில் நின்று விடுகிறது. இதனால் கிராமத்தில் இருந்து விவசாயிகள் தங்களது நான்கு சக்கர வாகனம் மற்றும் இரண்டு சக்கர வாகனங்கள் மூலம் முருங்கைக்காய், கத்தரிக்காய், தக்காளி மற்றும் காய்கறிகளை ஏற்றிச் செல்வதில் இடையூறு ஏற்படுகிறது. மேலும் பால் வாகனம் உள்ளே வராததால் நான்கு கிலோமீட்டர் நடந்து சென்று பால் ஊற்ற வேண்டிய சூழல் ஏற்படுகிறது. எனவே காற்றாலை அமைக்கும் தனியார் நிறுவனத்தினர் பொன்னிவாடி கிராம பகுதிகளில் கொண்டு வராமல் மாற்று பகுதியில் பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் கொண்டு செல்ல வலியுறுத்தி பதிமூன்று கண்டெய்னர் காத்தாடி லாரிகளை சிறைபிடித்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து மூலனூர் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து சாலை மறியலில் ஈடுபட்டு வரும் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். இதனால் பொன்னிவாடி கிராமத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.